Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான பச்சை மிளகாய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். இது பார்த்திங்கன்னா எல்லா விதத்துக்கும் ஏற்ற சைடிஷாக இருக்கும். இப்போ இது வாங்க, இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு நான் பெரிய சைஸ் இந்த சைஸில் நான் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடுவுலையும் நல்லா கீறி விட்டுக்கலாம். இல்லை அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மேல் பக்கம் கூட லைட்டாக இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த புளி காரம் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஏறும். இப்போ இதுக்கு 200 கிராம் அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் மாறினோன்னே இதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 10 பல் பூண்டு இந்த மாதிரி தோலோடு நான் தட்டி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பூண்டு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா இந்த ஊறுகாய்க்கு நல்லா வாசனை தரும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த அந்த பச்சை மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறுற அளவுக்கு வணக்கிக்கோங்க. இப்போ அது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா வணங்கிருச்சு. இப்போ அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இப்போ சேர்த்துட்டு புளி பார்த்திங்கன்னா கரைச்சிருக்கேன். இப்போ இதை அப்படியே நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு துருவன வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்வீட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்கும். ஊறுகாய்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கடைசியாக நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ இந்த பொடியை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது இந்த பொடியை சேர்த்துட்டு நீங்கள் கிளறிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது தயிர் சாதத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான பச்சை மிளகாய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். AGARAM SAMAYAL-க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.